அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ஒரிஜினல் முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது பார்ட் த்ரீக்கான வீடியோ. ஏற்கனவே part one part two video நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்ட் த்ரீக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களுக்காகவே பிரத்யேகமாக இந்த video. Part one part two வீடியோஸ்க்கான link first கமெண்ட்லையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ள பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். குரு பகவானை அதிபதியா கொண்டாலும் ஒருத்தவங்க நமக்கு நல்ல ஆலோசனை நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிறாங்க, நம்மளை ரொம்ப நம்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி பண்றது தப்பு இல்லை. நம்மளை ஏமாத்துறவங்க, நம்ம மேல போலியான அன்பு வச்சிருக்கவங்களை கூட நம்ம நம்புறோம் பாருங்க, அதுதான் நமக்கு பிரச்சனையே. யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுங்கிறத அதிகமா கத்து கொடுக்கறவங்க யாருன்னா நம்ம கூட இருக்கவங்க தான். தனுசு ராசியை ஏமாத்துறவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. ஒன்று தனுசு ராசிக்காரங்களா இருப்பாங்க, இல்லைன்னா ரிஷபராசிக்காரங்களா இருப்பாங்க, இல்லைன்னா கடகராசிக்காரங்களா இருப்பாங்க, இல்லைன்னா உங்க சொந்த பந்தங்களா இருப்பாங்க, இல்லைன்னா நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்க முதுகுல குத்துவாங்க. காரணம் அன்புக்கு அடிமை, நேர்மைக்கு அடிமை. இதுதான் உங்க பிரச்சனைக்கும் காரணம். பின்னாடி என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சவங்க, ஒரு அப்டேட் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க தான். தனக்கு என்ன நடக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வாழ்க்கை வாழறவங்க. ஒரு விஷயத்த மற்றவங்க கிட்ட நம்ம சொல்றோம் அப்படின்னா அதை இப்படி செஞ்சிருக்கலாம், அப்படி செஞ்சிருக்கலாம், இதுல இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல இருக்கக்கூடிய உண்மையான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் துரோகம் இழைக்காத ராசி, யாருடைய விஷயத்திலையும் தலையிடாத ராசி. உதவின்னு கேட்டா தனக்கு பிரச்சனையே வந்தாலும் பரவாயில்லன்னு இறங்கி உதவி செய்யக்கூடிய அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பணத்தால் விழுந்தவங்க இல்லை, பாசத்தால விழுந்தவங்க தான் அதிகம். ஐடியா கொடுக்கறவங்கள இவங்கள மாதிரி பெஸ்ட் பர்சன்ஸ் வேற யாருமே இருக்க முடியாது. வேலை கொடுத்தா அதை கரெக்டாக செஞ்சிடணும் அப்படிங்கிற முனைப்பு அதிகம் இருக்கும். அந்த ஸ்பீடும் சரி கிரியேட்டிவிட்டியும் சரி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸ்பீடு அப்படின்னா எண்ணம் ஓடுற ஸ்பீடுக்கு அவங்க வேலை செய்வாங்க. கிரியேட்டிவிட்டி அப்படின்னா புதுமையாக சில விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சுற்றியுள்ளவங்களை மகிழ்ச்சியா வச்சுப்பாங்க. நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். தன்னுடைய மனசுல பட்டதை ஓப்பனா பேசிடுவாங்க, அதுக்குண்டான சொல்யூஷனையும் சொல்லிடுவாங்க.
எதையுமே காம்ப்ளிகேட்டடாக பேச மாட்டாங்க, பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி பேச மாட்டாங்க. சொல்லுவாங்க, அதுக்கு சொல்யூஷன் என்னங்கிறதையும் சொல்லிடுவாங்க. பொருளாதாரம், எதிர்பார்ப்பு இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். கௌரவம் கூட அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப பொருந்தக்கூடிய ராசிகள்னு பார்த்தா மேஷம் நல்லா பொருந்தும், துலாம் நல்லா பொருந்தும், சிம்மம் நல்லா பொருந்தும், கும்பம் கூட நல்லா பொருந்தும். இவங்கெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பர்சன்ஸ்னு சொல்லலாம். முக்கியமாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மேஷமும் சிம்மமும் மட்டும் ரொம்ப அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். மேஷராசி அன்பர்களை தனுசு ராசிக்காரங்க லவ் பண்ணாங்கன்னா அந்த லவ்ல ஒரு எதிர்பாராத வெற்றி கிடைக்கும்னே சொல்லலாம். முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களுடைய பலவீனத்துல இன்னொரு விஷயம் ஏமாற்றம். எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சு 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 தன்னை பற்றிய சிந்தனைகளை அதிகமாக உருவாக்கி இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சில இடத்துல நம்பி ஏமாறுவது தான் இவங்களுடைய பலவீனமாகவே இருக்கும். என்னன்னா தனுசு ராசி அன்பர்கள் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. நிறைய எதிர்பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றத்தை தான் சந்திப்பீங்க. அதுதான் பிரச்சனையே. இதுல கும்பம் மட்டும் உங்களுக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சிட்டாங்கன்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அவங்க ஒரு நல்ல ஆண் பெண் நட்பு ரீதியா பழகிறதுக்கும் சரி, மனம் விட்டு பேசுறதுக்கும் சரி, தனுசு கும்பம் அமைஞ்சா அவ்வளவு எக்ஸலண்டா இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை பிரிவுங்கிறது வராது. அதே மாதிரி தனுசு மீனம்னு வந்துச்சுன்னா ஏற்றத்தாழ்வுகள் சற்று இருக்கும். அதே தனுசு கன்னின்னு இருந்தா சற்று மறைமுகமாகவே பேசிக்கிட்டே இருப்பீங்க. மனசுல உள்ளதை அவங்க கிட்ட சொல்ல மாட்டீங்க. இன்னொருத்தவங்க மனசுல இருக்கிறதையும் பெருசா புரிஞ்சுக்க முடியாது, சொல்லிக்க மாட்டீங்க. அதே மாதிரி தனுசு துலாம் அப்படின்னா நல்லா அரட்டை அடிப்பாங்க. உட்கார்ந்தா ஒரு நாள் ஃபுல்லா கூட பேசுவாங்க. சொல்லப்போனா மனம் விட்டு பேசுறதுங்கிறது கூட இவங்களுக்கு அதிகம் இருக்கும். ஆனா தனுசு ரிஷபம் சேரவே கூடாது, தனுசு கடகம் சேரவே கூடாது. தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் கேட்ட கொஸ்டின், தனுசு ராசியை தனுசு ராசிக்காரங்க திருமணம் பண்ணலாமா? ஏன்னா மூலம் நட்சத்திரமும் மூலம் நட்சத்திரமும் திருமணம் பண்ணலாமா? தனுசு ராசிக்கு ஒரு விஷயம், குரு அதிபதியா உங்களுக்கு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசியும் தனுசு ராசியும் சேர்க்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா தனுசும் தனுசும் சேர்க்கிற பட்சத்துல ஏதாவது ஒரு மன கஷ்டமோ பிரிவினையோ ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு விஷயம், எந்த ஏஜில் தனுசு ராசிக்காரங்க திருமணம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இருபத்தி நான்கு வயதுக்கு பிறகு திருமணம் பண்றது ரொம்ப நல்லா இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கலத்திரஸ்தானம் உங்களுக்கு புதனா வருவார், புத்திக்காரகன் அவர். அதனால யோசிச்சு திருமணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும், வெற்றி அடையும். தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் மேஷம், செவ்வாயுடைய வீடு. முருகப்பெருமான் உங்களுக்கு பலமா இருப்பார். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தவர்கள், அதாவது இளைய சகோதர ஸ்தானம் கும்ப வீடு, கும்பத்தின் அதிபதி சனி பகவான். உடன் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்கன்னு எதிர்பார்த்தே ஏமாறுவாங்க.
அடுத்து தாய் ஸ்தானம் நான்காம் இடம் சுகத்தாயார் ஸ்தானம், குரு பகவானுடைய வீடு மீன வீடு. ஸோ தனுசுக்கு ரொம்ப ஒத்து போகிற வீடு எதுன்னா தாய் ஸ்தானம் தான். அம்மா தான் ரொம்ப ஒத்து போவாங்க. அம்மாவை மிஞ்சிய சப்போர்ட் வேற யாருமே தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்க மாட்டாங்க. ஒரு வரி இல்லை நூறு வரி வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்து தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது சிம்ம வீடு, சூரிய பகவானுடைய வீடு. தனுசுக்கும் அவங்க அப்பாக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் பொருத்தமாகவே இருக்கும். அப்பா சொல்றத தனுசு ராசிக்காரங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்க அவங்க அப்பா பேச்சை கேட்கலனாலுமே அவங்க அப்பா எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னா, நான் சொல்றதை தான் நீ கேட்கணும் அப்படின்னு ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கும். ஏன்னா சூரியன் உங்க தந்தை ஸ்தானாதிபதி சூரிய பகவான். என்னதான் இருந்தாலும் சூரியனா இருக்கிறதுனால அவர் பேச்சை நம்ம கேட்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கும். அதே மாதிரி உங்க பத்தாம் வீடு கர்ம தொழில் ஸ்தானம், வேலை வாய்ப்பு, புதன் பகவான் இதுக்கு அதிபதி. ஸோ நல்லா யோசிச்சு மூளையை செயல்படுத்தி செய்யற எல்லா வேலையும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இந்த பதவியை தான் செய்யணும், இந்த விஷயத்தை தான் நம்ம பண்ணணும், இந்த மாதிரியான ஒர்க்கு தான் பண்ணணும், நமக்கான வேலை இது, நமக்கான கௌரவம் இது, அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ஆடிட்டராகவும் சரி, கோடீஸ்வரனாகவும் சரி, ப்ரொடியூசராகவும் சரி, இந்த மாதிரி ஒரே நாளில் நிறைய வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. அவ்வளவு ஒரு விவேகம், மூளை, அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றது, இந்த ஞானம் உடையவங்க இதெல்லாம் யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். நல்ல தீர்க்கமா ஒரு பதிலை சொல்றதும், ஒரு சிறப்பான தொழில் செய்யறதுக்கும், அதே நேரத்துல வேலையை அறுபது வயது வரைக்கும் செய்யக்கூடிய அமைப்புள்ள ராசியில தனுசு ராசி முக்கியமான ராசின்னே சொல்லலாம். தனுசு ராசிக்கு லாபஸ்தானாதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானம் ஆறாம் இடத்ததிபதியும் அவர் தான். ஸோ பணம் காசை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செலவழிச்சா வாழ்க்கையில பிரச்சனைகள்ங்கிறது பெருசா வரவே வராது. உங்க உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடிக்கடி தொந்தரவு கொடுத்தாலும் உடலால பெரிய அளவுல கஷ்டப்படுறதுக்கான அமைப்புகள்ங்கிறது இல்லை. உங்களுடைய முக்கியமான வீடு இதுதான், நிறைய பேர் கேட்ட வீடு பன்னிரெண்டாம் இடம் விரயமோட்சஸ்தானம், செவ்வாய் பகவானா இருக்காரே, வெளிநாட்டு யோகம் இருக்குமா அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கு. தனுசு ராசிக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பதினைந்து வயதுக்கு மேல வெளிநாட்டு யோகம் மேக்சிமம் வந்துடும். நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, பதினைந்து வயதுல இருந்து பதினெட்டு வயசுக்குள்ள வெளிநாட்டு யோகம்ங்கிறது கட்டாயமா நிறைய பேருக்கு வரும். இந்த வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு திருப்திகரமான யோகமா இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அழகு பார்ப்பாங்க. இவங்களுடைய மெயின் விஷயம் என்னன்னா மனைவியையும் அம்மாவையும் சந்தோஷப்படுத்துறது தான். இதுவே தனுசு ராசி பெண்ணா இருந்தா கணவரையும் தாயையும் சந்தோஷப்படுத்துறது மட்டும்தான் தலையாய கடமையா வச்சிருப்பாங்க. என்னைக்குமே குழந்தைகள் வளர்ப்புங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். குழந்தை வளர்ப்பில் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் கொடுக்கணும் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா இவங்களுடைய மூளைத்திறன், செயல்திறன் இருக்கு பாருங்க. தன்னுடைய குழந்தைய இப்படி தான் வளர்க்கணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வளர்ப்பாங்க. நேர்மைக்கு பெயர் பெற்றவங்க இவங்க. உணர்ச்சி வசப்படும் நேரத்துல மட்டும் பொறுமை இழந்து பேசிடுவீங்க. மற்றபடி நிதானம்ங்கிறது அதிகம் இருக்கும். எண்ணம் ரொம்ப கிளியராக கிளாரிட்டியாக இருக்கும். கரெக்டான யோசனை இருக்கும். கரெக்டாக செயல்படுத்தணும்னு நினைப்பீங்க. அதை செயல்படுத்தணுங்கிறதுக்காக எவ்வளவு கால தாமதம் வேணாலும் எடுத்துப்பீங்க. மனசுல ஒரு தெம்பு, தன்னம்பிக்கை அதிகமாக உடையவங்க. நல்ல ஒரு ஜாப் அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய அமைப்பு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு, தன்னால் பத்து பேர் முன்னேறணும், தன்னால் பத்து பேர் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். ரொம்ப மனசுல நல்ல அபிப்பிராயங்கள் நிறைய இருக்கும். இறை வழிபாடு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். காதல் அதிகம் இருக்கும். காமம் அதிகமாக இருக்கும். உள்ளுக்குள்ள பேசுகிற சொல்லும் வெளியில செய்யற செயலும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, எதிர்பார்ப்புகள் மட்டும் சற்று அதிகமாக இருக்கும். தடை தாமதங்கள் இருக்கும். போராட்டங்களுக்கு பின்பு தான் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல பேச்சும் சரி, செயலும் சரி, சிந்தனையும் சரி ஒரே மாதிரியே இருக்கும். யாருக்காகவும் அடிபணிய மாட்டாங்க. அன்புக்காக மட்டும் அடிபணிவாங்க. தனுசு ராசியை பத்தி அடுத்த வீடியோல நீங்க அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான உண்மை கொடுக்க போறோம். பார்ட் ஃபோருங்கிற வீடியோ கூடிய சீக்கிரத்துல வரப்போகுது. அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தானாவே வந்துடும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.